உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின மயிலை கிடரி கன்றுங்க. இந்த கிடரி கன்றின் வயது பார்த்திங்கன்னா 13 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு அமைதியான குணத்தில் உள்ளதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கத்தில் உள்ள பசுவில் உள்ள வழிங்க. அப்போ தான் நம்ம ஒரு பால் வர்க்க வழியில் உள்ள கன்று தேர்வு செய்தால்தான் நல்ல ஒரு பால் கிடைக்குங்க. வளர்த்தாலும் ஒரு தரமான கன்றை வளர்க்கணுங்க. நல்ல ஒரு தரங்க கன்றை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடு எதுவும் கிடையாதுங்க. நல்ல அமைதியான குணம். இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.